ஹாய் சில்ட்ரன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி Sree Lalitha Kadhai Neram பகுதிக்கு போகலாமா? இன்றைக்கி நாம் ஒரு புது கதை பார்க்கலாம். அதாவது பக்தியும் நம்பிக்கையும் அப்படிங்கிற ஒரு கதை, சிறுகதை பார்க்கலாம். நம்ம சேனலில் தொடர்ந்து நமக்கு Devotional stories, Moral stories, Maths game, General knowledge points இதெல்லாம் வந்துட்டுருக்கோம். நம்ம ராமாயண தொடரும் பார்த்துட்ருக்கோம். அது தொடர்ந்து ஒரு எட்டு பதிவு போட்டிருக்கேன். இடையில இடையில வேறு சில கதைகளும் வந்துட்டு இருக்கோம். நம்ம சேனல் நேம் தான் Sree Lalitha Kadhai Neram. நம்ம க சேனல் இந்த கண்டென்ட்ஸ்லாம் அடங்கிய ஒரு சேனல். நீங்கள் ராமாயண கதையை தொடர்ச்சியாக பார்க்கணுன்னா நம்ம ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்துக்கலாம். இன்றைக்கி சொல்ல போகிறது ராமாயண தொடர் இல்லாமல் மற்ற ஒரு வேறு ஒரு சின்ன கதையை நம்ம சொல்கிறதா இருக்கோம். அந்த கதையை இன்றைக்கி பார்க்கலாம். அதாவது பக்தியும் நம்பிக்கையுங்கிற ஒரு கதை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதாவது ஒரு செருப்பு விற்கிற ஒரு தொழிலாளி, அவ அவர் வந்து நாராயணரோட படத்தை அவருடைய கடையில் வச்சு வணங்கிட்டு அவருடைய தொழிலை அவர் பார்த்துட்டு இருந்தார். நல்ல நிம்மதியான வாழ்க்கையும் வாழ்ந்துட்டு இருந்தார். இதே ஒரு செல்வந்தரும் இருந்தார். இதே மாதிரி ஒரு இதே மாதிரி இல்லை, ஒரு செல்வந்தரும் இருந்தார். அவருக்கு நிறைய தலைமுறை தலைமுறையாக அவர் நிறைய சொத்தெல்லாம் சேர்த்து வச்சுருந்தார். நிறைய காசு பணம் சொத்து சுகம் எல்லாம் இருந்துக்கிட்டும் அவருக்கு நிம்மதி இல்லை. அவர் தினசரி காலையில் எழுந்துச்சு எந்த எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நல்ல மணிக்கணக்கில் பூஜைகளையும் நல்லா பண்ணிகிட்டே இருந்தார். அப்போ இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த நாரதர் வந்து விஷ்ணு பகவான் கிட்ட, இப்படி செருப்பு தைக்கிற தொழிலாளி நல்ல நிம்மதியாக இருக்கிறான், ஆனால் இந்த செல்வந்தர் வந்து மணிக்கணக்கில் உங்களையே நினச்சி நாராயணர் பண படத்தை வச்சு உங்களுக்கு இந்த மணிக்கணக்கில் பூஜையெல்லாம் பண்ணுறாரு, அவருக்கு கொஞ்சம் நிம்மதியை தரக்கூடாதா அப்படின்னு விஷ்ணு பகவான் கிட்ட நாரதர் கேட்குறாரு. அப்போ உடனே விஷ்ணு பகவான் வந்து, நீ பூலோகத்துக்கு போய் ரெண்டு பேரையும் சந்திச்சுட்டு வா, ரெண்டு பேரும் நாராயணர் என்ன செய்துட்டு இருக்காரு அப்படின்னு கேட்டான்னா, கடல் தண்ணி வந்து பொதுவாக உப்பு கரிக்கும் இல்லையா, அதையெல்லாம் வந்து உப்பு கரிக்காதபடி அவர் உப்பெல்லாம் பிரித்து எடுத்துகிட்டு இருக்கிறாரு நாராயணர் அப்படின்னு பதிலை சொல்லிட்டு வா அப்படின்னு விஷ்ணு பகவான் நாரதர்கிட்ட சொல்லி அனுப்புவாராம். நாரதரும் பூலோகத்துக்கு வந்து முதல்ல செல்வந்தரை போய் பார்க்க போனார். அப்போ நாராயணர்கிட்டேருந்து நான் வந்திருக்கேன், தூதுவனாக வந்திருக்கேன், உங்களை பார்க்க என்னை அனுப்பி விட்டுருக்காரு விஷ்ணு பகவான் அப்படின்னு சொல்லுவாராம். உடனே அவர் செல்வந்தர் மகிழ்ச்சி, அப்படியா சரி, அவரை வரவேற்று உட்கார வச்சு நாராயணர் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு கேட்பாராம். அப்போ விஷ்ணு பகவான் ஏற்கனவே சொல்லி அனுப்பியிருந்த மாதிரி அவர் வந்து கடல் தண்ணியெல்லாம் உப்பு கரிக்காதபடி உப்பெல்லாம் பிரித்து எடுத்துகிட்ருக்கிறாரு, நல்ல தண்ணியாக மாற்றிட்டுருக்காருன்னு சொல்லி சொல்வாராம். இதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு செல்வந்தர் கேட்பாராம். அந்த பதிலையும் அவர் கேட்டுட்டு அடுத்தபடியாக அந்த செருப்பு விற்கிற தொழிலாளி இருக்கார் இல்லையா, அவர்கிட்டையும் போவாராம். அவருக்கு அவரும் நாராயணர் படத்தை தினந்தோறும் வணங்கிட்டு அவருடைய தொழிலை செய்வது வழக்கம்.
அவர்கிட்டையும் இப்படி நான் விஷ்ணு பகவான் உங்களை பார்க்குறதுக்கு என்ன அனுப்பி விட்டுருக்காரு, உங்களை பார்த்துட்டு வர சொன்னார் அப்படின்னு சொல்லுவாராம். அவரும் ரொம்ப மகிழ்ச்சி அவரை வரவேற்று உட்கார வச்சு இப்போ நாராயணர் எப்படி இருக்கிறாரு அப்படின்னு கேட்பாராம். அவர் இந்த மாதிரி கடல் தண்ணியெல்லாம் வந்து உப்பு கரிக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து உப்பு இல்லாதபடி அதை தனியாக பிரித்து எடுத்துட்ருக்கிறாரு, நல்ல தண்ணியாக மாற்றிட்டுருக்காரு அப்படின்னு பதில் சொல்வாராம். உடனே இந்த செருப்பு தைக்கிற தொழிலாளி, ஆமாம் ஆமாம் அவரால் முடியும்னு, ஏன்னா ஒரு சின்ன விதையில ஆலமரத்தையே அடக்குனவர், பிரபஞ்சத்தையே அதாவது இந்த உலகத்தையே வாயில் காட்டினவர், இப்படி ஒரு பெரும் சக்தி உடைய பகவானுக்கு இதெல்லாம் சாதாரண காரியம், அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒத்துக்குவாராம், நம்பிக்கையோடு ஒத்துக்குவாராம். அப்போ இந்த ரெண்டு பதிலையும் வாங்கிட்டு அவர் மறுபடியும் நாரதர் விஷ்ணு கிட்ட போவாராம். விஷ்ணு கிட்ட நடந்த நாராயணர்கிட்ட நடந்த விவ விவரங்கள் அனைத்தையும் சொல்லுவாராம். விஷ்ணுக்கு நாராயணருங்கிற பேர் உண்டு இல்லையா, அவர்கிட்ட எல்லா விவரங்களையும் சொன்ன உடனே அப்போ அவர் உடனே விஷ்ணு பகவான் சொல்லுவாராம், பாத்தியா செருப்பு விற்கிற தொழிலாளி பூரண நம்பிக்கையோடு என்னை வந்து நம்பினார். ஆனால் செல்வந்தர் என்ன பண்ணார், அவர் இதெல்லாம் நான் இந்த மாதிரி தண் உப்பை தண் கடல் தண்ணியிலேருந்து பிரித்து எடுக்கிற வேலையை நான் செய் செய்துட்ருக்கேன்னு சொன்னோன்னே இதெல்லாம் நடக்கிற காரியமானு அவருக்கு கொஞ்சம் நம்பிக்கை குறைவாக இருந்தது. இதுதான் அந்த மகிழ் நிம்மதி இல்லாமைக்கு காரணம் அப்படின்னு சொல்லி புரிய வைப்பாராம். அதாவது இவர் அவருடைய தொழிலை செய்துட்டு இறைவன் இருக்காருன்னு முழுசாக நம்பினார். அவருக்கு வந்து நிறைய செல்வம் இருந்தாலும் முழு நம்பிக்கை கடவுள்கிட்ட இல்லை. அதனால தான் அவருக்கு அந்த ம நிம்மதியும் மகிழ்ச்சியும் இல்லை அப்படின்னு புரிய வைப்பாராம். இதுதான் இந்த கதை. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம கதைகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி ஒரு அடுத்த கதையில் நம்ம மீட் பண்ணலாம். Bye bye.